திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். முருகனோட முதல் படை வீடான thiruparankundramத்தில் அந்த முதல் படை வீடு இந்துக்களுக்கு சொந்தம் இல்லை, இது சிக்கந்தர் மலை எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷமிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நவாஸ்கனி எம்பி, ராமநாதபுரம் எம்பி, ஏறக்குறைய 80% இந்துக்களோட ஓட்டு வாங்கி ஜெயித்த நவாஸ்கனி எம்பி ஆனவர் thiruparankundramத்தில் தன்னோட ஆதரவாளர்களோட வந்து அங்க மலை மீது உட்கார்ந்து அந்த புனிதத்தை, முருகரோட மலையோட thiruparankundram மலையோட புனிதத்தை கெடுக்கிற விதமாக அசைவ உணவு பிரியாணி சாப்பிட்டு சென்றாங்க. இதனை தொடர்ந்து இந்து முன்னணி பேரியக்கமானது thiruparankundram மலையோட புனிதத்தை காக்கும் வகையில கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்தது. உடனே தமிழக அரசாங்கம் என்ன பண்ணும்? கிறிஸ்துவங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு பிரச்சனைனா உடனே போய் போய் நிற்கும் நம்மளோட அரசியல்வாதிகளும் அரசாங்கமும். இந்து கோவிலுக்கு பிரச்சனைக்காக இந்து முன்னணி ஒரு அறப்போராட்டத்தை விடுத்தவுடனே தமிழக அரசாங்கம் தடை விதித்தது. அந்த மாவட்ட ஆட்சியர் 144 விதித்து மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சாங்க. ஆனாலும் இந்து முன்னணி அழைப்பு விடுத்த இந்த மிகப்பெரிய போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களும் இந்து முன்னணி தொண்டர்களும் பிப்ரவரி 4ஆம் தேதி அங்க மதுரையில கூடுனாங்க. நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கம், நம்முடைய இந்து வழக்கறிஞர் முன்னணி எல்லாம் நேரடியாக களத்தில் இறங்கி நீதிமன்றம் அனுமதி பெற்று மதுரையில பிப்ரவரி 4ஆம் தேதி 5 மணிலிருந்து 6 மணி வரை மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி காட்டியது. போராட்டம் அறிவிச்ச ஒரு மணி நேரத்திற்குள்ளே பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்கள் இந்து முன்னணி தலைமையிலே அங்கே ஒருங்கிணைந்தார்கள். இந்து முன்னணி அழைப்பு விடுத்த போது அத்தனை மக்கள் கூட்டம் கூட்டமாக தன்னெழுச்சியாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு தன்னோட எதிர்ப்பை காட்டினாங்க. என்னது, தமிழகத்துல இந்து முன்னணி தலைமையில முருக பக்தர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை பார்த்த உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறுக்கல. ஒருத்தருக்கும் வந்து என்னடா இதை ஜீரணிக்கவே முடியல, தமிழகத்திலேயா? உடனே நம்மளோட சேகர் பாபு அமைச்சர், இந்து அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அவரும் இந்துக்களோட ஓட்டு ஏறக்குறைய நம்மளோட ஸ்டாலின் சொன்ன மாதிரி 80% 90% இந்துக்களோட, திமுக இருக்கக்கூடிய இந்துக்களோட ஓட்டு வாங்கி தான் அவரும் இன்னைக்கு எம்எல்ஏ ஆகி அமைச்சராயிருக்காரு. அது மட்டும் இல்ல, நம்மளோட சேகர் பாபுவை வந்து அவர் தெரியும், கிறிஸ்துவ கூட்டத்துல போய் அலேலுயா அப்படின்னு கத்தன ஒரு அலேலுயா அலேலுயான்னு கத்தன அந்த சேகர் பாபு அமைச்சர் உடனே வந்து என்ன பண்ணாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. இது வந்து ஹிந்து அமைப்போ இந்து முன்னணி எல்லாம் பண்ணல, இது வந்து அரசியல் கட்சி வேற பிஜேபி பண்ணது அப்படின்னு சொல்லி போட்டு, இது வந்து பெரியார் மண்ணு, இது திராவிட பூமி, இங்கெல்லாம் இவங்களோட இது நடக்காது அப்படின்னு சொல்லி உடனே கூப்பாடு போட்டாங்க. ஐயா சேகர் பாபு அவர்களே, நீங்க இந்து அறநிலைத்துறையோட அமைச்சரா இருக்கிறீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90% இந்துக்கள் வழிபடக்கூடிய கோவிலோட அமைச்சரா இருக்கீங்க. thiruparankundram உங்க இந்து நீங்க அமைச்சராக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு. இவ்வளவு நாளா அந்த பிரச்சனை வந்திருக்கு. அங்க ஏற்கனவே இங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் அங்க வந்து அந்த வேற்று மதத்தினால தர்கா பிரச்சனை, சிக்கந்தர் மலைன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. நீங்க இதுவரையிலும் ஒரு கருத்து தெரிவிச்சீங்களா? அந்த இடத்துல போனீங்களா? அங்க போய் நீங்க அந்த கோவிலோட அமைச்சருங்கிற பொறுப்புல இருக்கீங்க. அங்க முதல் படை வீடு முருகனுக்காக இந்த திருப்பரங்குன்றத்திற்காக நீங்க என்ன பேசுறீங்க, என்ன பண்ணீங்க? நீங்க எதுக்கு ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிறீங்க? அது ஒரு பக்கம். உடனே நேத்து நம்மளோட காங்கிரஸ் கட்சியோட தலைவர் செல்வ பெருந்தகை அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்க நாளைக்கு நேரா thiruparankundram போவோம், போயிட்டு என்ன பண்ணுவோம், நாங்க முருகரை போய் சாமி கும்பிடுவோம். அங்க நேரா சிக்கந்தர் மலைக்கும் போவோம், அங்கேயும் போய் நாங்க வந்து வழிபடுவோம், மத ஒற்றுமையை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உங்களை பார்த்தா ஒரு வடிவேல் சிரிப்பு தாயா ஞாபகம் வருது. வடிவேல் ஒரு சிரிப்புல சொல்லுவார், ஒரு ஓட்டு போடுறதுக்கு போவாங்க. ஓட்டு போடுறதுக்கு போனோடனே வடிவேல் அங்க நிப்பாரு. அங்க ஒருத்தர் வந்து ஓட்டு போயிட்டு வெளியே ஒருவர்கிட்ட சொல்லுவாரு, ஏங்க எனக்கு தானே ஓட்டு பண்ணேன். அண்ணே சத்தியமா உங்களுக்கு தானே ஓட்டு போட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் அப்ப அவர்கிட்ட என்ன சொன்னேன், அண்ணே அவர்கிட்ட ஓட்டு போட்டேன்னு சொன்னேன், இப்ப எங்கிட்ட என்ன சொல்றேன், எனக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்றேன். இப்ப இந்த அப்ப என்னன்னா, நீங்க கொடுத்த காசுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டேன்னு, அவரு கொடுத்த காசுக்கு அவருக்கு ஓட்டு போட்டேன்னு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்படி அங்க ஒரு உருட்டு இங்க உருட்டு உருட்டுன்னு செல்வ பெருந்தகை வந்து மிகப்பெரிய கேவலமான அரசியல் வேலை பண்ணி, எப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி, விடுதலை சுதந்திர போராட்டத்திற்காக விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் கட்சி, ராஜாஜியும் கக்கனும் இருந்த காங்கிரஸ் கட்சியில இவ்வளவு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு தலைவர், அதாவது அந்த காங்கிரஸ் கட்சிக்கே தகுதி இல்லாத தலைவராக செல்வ பெருந்தகை வேண்டுமென்றே மீண்டும் அங்க ஒரு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குவதற்காக இந்த செல்வ பெருந்தகை இன்னைக்கு அங்க போறேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. எங்க போயிருங்க? அது மட்டும் இல்ல, எல்லா அரசியல் கட்சி இந்து முன்னணியோட மிகப்பெரிய இந்த போராட்டத்துல இந்து முன்னணி தொண்டர்கள் பல்லாயிரக்கணக்கான குவிஞ்ச உடனே அந்தந்த அரசியல் கட்சிங்க, அங்க கடலூர் இருக்கிற வேல்முருகன் அவரு உடனே வந்து இது பண்ணணும், இங்க இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இதெல்லாம் நடக்காது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அரசியல் கட்சி? நீங்க என்ன சொல்றீங்க? இத்தனை காலமா மேடைக்கு மேடை முருகர் தான் தமிழ் கடவுள்னு சொல்றீங்க, சொன்னீங்களா இல்லையா? ஒவ்வொரு மேடையிலையும் போய் தமிழ் கடவுள் யாருன்னா முருகன் சொன்ன, பிள்ளையார் வடநாட்டு கடவுள்னு சொன்ன கூட்டம் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி கூட்டம். ஆனா இப்போ தமிழ் கடவுளான முருகருக்கே பிரச்சனை.
முதல் படை வீடு thiruparankundram, முதல் படை வீடு, 6 படை பக்தர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மூலமா சாமி கும்பிட்டு இருக்காங்க. அந்த முதல் படை வீடுக்கே ஒரு பிரச்சனை. தமிழ்நாடு அரசாங்கம் அதை பத்தி கவலைப்படல. அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் 144 போட்டிருந்தாங்க. அந்த 144 போட்டுட்டு அந்த கலெக்டர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அவர் என்ன சொல்லிருக்காரு? காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அங்க நவாஸ்கனி எம்பி வந்து அங்க வந்து கோவிலுக்கு வந்து கோவிலோட புனிதத்தை கெடுக்கிறதுக்காக என்ன பண்ணாரு? பிரியாணி சாப்பிட்டதை வந்து சொன்னீங்களா? அதை பத்தி நீங்க உங்களோட அறிக்கையில சொன்னீங்களா? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் இது ஏதோ அங்க வந்து தேவையில்லாத பிரச்சனையை போலவும் இந்த மாதிரி மூடி மறைக்க பார்க்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு கண்ட பிப்ரவரி 4ஆம் தேதி நீதிமன்றம் கொடுத்த ஒரு மணி நேரத்திலே அந்த கூடிய பல்லாயிரக்கணக்கான கூட்டத்தை பார்த்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளோட வயிறிலும் புளிய கரைத்துகிறது. தமிழகம் மீண்டும் ஆழ்வார்கள் பூமி, நாயன்மார்கள் பூமி, சித்தர்கள் பூமி, தவசிகள் பூமி, ஞானிகள் பூமி என்று இந்து முன்னணி தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. ஏதோ இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு அல்ல, இதுக்கு முன்னாடி முருகருக்கு, தமிழ் கடவுளுக்கு ஒரு முருகர் பிரச்சனை, சென்னிமலையிலும் இந்து முன்னணி தலைமையில மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அது மட்டுமல்ல, அதற்கு முன்னாடி தமிழகத்துல இதே காங்கிரஸ் கட்சி டெல்லியில ஆட்சியில இருந்தது, தமிழகத்துல திமுக இருந்தது. ராமர் பாலத்தை உடைக்க வேண்டும் என்று மிக கங்கணகிரி சேது சமுத்திர திட்டம் என்று சொல்லி திட்டமிட்ட எம்பெருமான் ராமர் கட்டிய பாலத்தை இடிக்க முயற்சி பண்ணாங்க. அன்னைக்கும் இந்து முன்னணி தமிழகத்திலே களத்தில் இறங்கியது, இடிக்க வந்ததை தடுத்து நிறுத்தியது. தொடர்ந்து எங்கெல்லாம் தமிழர்களுக்கு இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனையோ அங்க களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய இயக்கம் இந்து முன்னணி. ஏதோ இது வந்து காசுக்காகவும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் கூடும் கூட்டம் இல்ல, இந்து சமுதாயத்திற்காகவும் தமிழ் கடவுளுக்காகவும் பண்பாடுக்காகவும் கலாச்சாரத்துக்காகவும் கூடிய கூட்டம். நேற்றல்ல, இன்றல்ல, நாளை அல்ல, காலம் காலமாக இந்து முன்னணி தொண்டன் இந்த தமிழகத்திலே இருக்கின்ற வரை இந்து சமுதாயத்திற்கும் தமிழ் பண்பாடுக்கும் கலாச்சாரக்கும் நம்முடைய கோவிலுக்கு ஒரு பிரச்சனைன்னா களத்தில் இறங்கி வேலை செய்வான், அவன் இந்துக்களை ஒருங்கிணைப்பான், இந்து சமுதாயத்துக்காக போராடுவான்.